ஃப்ளக் பாயிண்ட் விஷயத்தில் நாம் கவனக்குறைவாக செயல்படுறதால அதிக மின்சாரம் செலவிடுறோம். நாம் பல நேரங்களில் மின்சாரம் சேமிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு டிவி, கம்ப்யூட்டர், சார்ஜர் போன்றவற்றையெல்லாம் சுவிட்ச் ஆஃப் செய்கிறோம். ஆனால் ஃப்ளக் பாயிண்டில் சொல்லி இருக்கிற அந்த ஃப்ளக்கில் இருக்கிற சுவிட்சை ஆஃப் பண்ண மறந்துடும். இதில் தான் நம்ம கோட்டை விட்டுடுறோம். இதனால் மின்சார சேமிப்பு நடக்காமல் மின்விரயம் ஏற்படுது. இந்த சாதனங்கள் செயல்படாமல் இருப்பது போல நமக்கு தோன்றினால் கூட உண்மையில் அது மின்சாரத்தை செலவிட்டுக் கொண்டேதான் இருக்கும். இந்த மறைமுக நுகர்வை பேண்டம் லோடு அல்லது வேம்பயர் பவர் என்று அழைக்கிறார். உதாரணத்துக்கு உங்களுடைய செல்போன் சார்ஜர் ஃப்ளக் பாயிண்ட்ல இருந்ததுன்னா ஃபோன் கனெக்ட் செய்யாமல் இருந்தால் கூட 0.5 வாட்ல இருந்து 1 வாட் வரைக்கும் மின்சாரம் செலவிடும். அதே போல டிவி ரிமோட் ரெடியாகி இருக்கும், stand by light, computer sleep mode, set top box இது போன்றவையெல்லாம் தொடர்ந்து மின்சாரத்தை செலவிடக்கூடியவை. இதனால ஃப்ளக் பாயிண்ட் ஆஃப் செய்வதன் மூலம் ஓராண்டில் 10% வரைக்கும் மின்சாரத்தை சேமிக்க முடியும். ஒரு மாத பில்ல குறைந்தபட்சம் 100 ரூபாய் இதன் மூலம் சேமிக்கலாம்.